11 மரணத்துக்கு காரணம் வந்து ஒரு மனிதர். அந்த மனிதர் யார் கேட்டால் அது வந்து விராட் கோலி. அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டாருன்னா கமிட் ஆயிடுறார். சும்மாலாம் ஒன்றும் இவனுக்கு வந்து போய் வந்து ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கல. இதுக்கும் கோடி கோடியாக பணம் வாங்குறானுங்க. அநியாயமாக வாழ வேண்டிய பசங்க ஒரு 11 பேர் இறந்தது. அவங்களாம் இன்னும் எவ்வளோ சாதிக்கலாம். நார்மலாக நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் அவங்களும் நினச்சாங்கன்னா இந்த மாதிரி விபத்து ஏற்படாது. இவனுங்களும் என்னென்னு கேட்டால் பெரிய வந்து ஆகாயத்துலேருந்து குதிசாமன்னு வந்து அந்த சீனை போடுவானுங்க. கிரிக்கெட் பிளேயர்லாம் இருக்கட்டும் அல்ல நடிகர்களாக இருக்கட்டும். ஒரு முறை இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தால் இவனுங்களாம் சரியாயிடுவானுங்க. அதனால் இங்கே ரெண்டு விதமான பைத்தியங்கள் இருக்குது. சினிமா பைத்தியம் வந்து கிரிக்கெட் பைத்தியம். அவனை வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயராகவே பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது. யார்? விராட் கோலி தான் சொல்கிறேன். அவனை என்னமோ பெரிய ஆதர்ச நாயகன் மாதிரி பார்த்துறான். பெரிய சாதனை கூட படைச்சிருக்கட்டும் சார், அவன் ப்ரொஃபஷனல் சார் அது. அப்போ அவன் என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க இவனுக்கு அடிக்ட் ஆக ரொம்ப பைத்தியமாகும் போது அவர் எந்த திசையில் போகிறாரோ அந்த திசையெல்லாம் இவன் போவான். இந்த 11 பேர் இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம் கேட்டால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது கொலை மாதிரி தானே. அந்த மரணத்துக்கு இவர் தான் காரணம். மத்திய அரசோட எல்லா பல முக்கிய விருதுகளை வந்து வாங்கினவர், பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு. எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அதுக்காகலாம் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ன இருக்கா என்ன? இங்கே எல்லாமே ஒன்று. கழுதை, குதிரை, கோழி, கோழி எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று தான். இங்கே தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது தான்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
கிரிக்கெட் வீரர் விராட் கோலி வந்து ஒரு கொலை வழக்கில் சிக்கியிருக்கதாகவும் கூடிய விரைவில் வந்து கைதாக போகிறதாகவும் வந்து சில தகவல்லாம் கேள்விப்பட முடியுது. என்ன கிரிக்கெட் வீரருக்கும் கொலைக்கும் என்ன சம்பந்தம்?
கொலை வழக்குன்றத விட ஒரு விபத்துக்கு காரணம். விபத்துக்கு அந்த பெங்களூரில் நடந்த அந்த கிரிக்கெட் அந்த மைதானத்தில் ஏற்பட்ட அந்த தள்ளு முள் மிதிப்பட்டு இறந்து போகிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து என்ன காரணம் சொல்லி விசாரணை செய்யும்போது மூல காரணம் என்ன இருக்குது, முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த விராட் கோலி மேலே காரணமாக சொல்லப்படுது. அப்போது வந்து அந்த காரணம் என்னன்றதை நம்ம பார்ப்போம். அந்த காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த 11 பேர் இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம் கேட்டால் இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது கொலை மாதிரி தானே, கிட்டத்தட்ட கொலை தானே அது.
ஆமாம்,
அந்த மரணத்துக்கு இவர் தான் காரணம். இல்லைன்னா அந்த மரணம் நடந்திருக்காது, விபத்து நடந்திருக்காது, விபத்து மூலமாக மரணம் நடந்திருக்காது அப்படின்ற பார்வையில் கேட்டிங்கன்னா விராட் கோலி மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை வளையத்துக்குள்ளே அவர் இருக்கிறாரு அப்படின்னா. இப்போ வந்து நம்ம என்ன காரணம் சொல்லி பார்ப்போம். ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது, பெரிய மக்கள் திரளாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் மட்டும் அங்கே வந்து அவசர அவசரமாக வெளியேற போகிறாரு, வெளியேறணும் அல்லது வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு, இல்லை வேறு ஒரு ஊருக்கு போகிறாரு, அவருடைய பயணம் இருக்குன்றதுக்காக அங்கே ப்ரோக்ராம் ஏற்கனவே ஷெட்யூல் பண்ணப்பட்ட ஒரு ப்ரோக்ராமை வந்து மாற்றும் போது அங்கே வந்து சொதப்பலாகுது.
அதுதான் பிரச்சனை. இப்போ இவர் வந்து கேட்டால் வேறு ஒரு நிகழ்ச்சிக்காக இவர் வந்து பயணப்படுறாருங்க, இவருக்காக அங்கே ப்ரோக்ராம் மாற்றுறாங்க. இப்போது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருங்க. ஏன்னா இவங்கெல்லாம் விஐபிங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்ட பிறகு அந்த ஷெட்யூல் படி நீங்கள் போய் அங்கே வந்து அங்கே அந்த பயணத்தில் வந்து கேட்டால் உங்கள் ஷெட்யூல் படி நீங்கள் பங்கேற்கணும். அதில் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ப்ரோக்ராம் மாற்றும் போது அந்த நிகழ்ச்சியில் ஏற்படுற கோளாறு வந்து பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து கேட்டால் வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது.
இப்போ நீங்களே சொல்கிறீங்க விபத்து அப்படின்னு.
இப்போது நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன், நீங்கள் கேளுங்க சொல்லிடுறேன். இப்போது இந்த புஷ்பா படத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த அல்லு அர்ஜுன் புஷ்பா செகண்ட் இந்த இதில் ஒன்று பார்ட் உள்ள அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வழக்கமாக வந்து தியேட்டரில் கூட்டங்கள் கூடுறது தான்.
அல்லு அர்ஜுன் பார்ட் 2.
அந்த கூட்டங்களில் வந்து உங்களுக்கு தெரியும் ஹவுஸ்ஃபுல்லாகிடும், ஒரு நெரிசல் ஏற்படும். அந்த நெரிசல் வந்து மரணம் வரைக்கும் பிரச்சனை ஏற்படாது. ஆனால் அங்கே வந்து அல்லு அர்ஜுன் வந்து வரப்போகிறாருன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி நேரத்தை தெரிஞ்ச உடனே அங்கே வராரு அப்படின்னா அப்போ வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து அங்கே வந்து தள்ளுமுள்ளு ஏற்படுது. அதில் தான் வந்து அந்த மரணம் ஏற்படுது. அங்கே வந்து அவர் வர்றது ப்ரோக்ராமு, இவர் வந்து இங்கேருந்து போகிறது ப்ரோக்ராமு. இங்கேருந்து அவர் வெளியேறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரோக்ராமில் ஏற்படுற ஒரு சொதப்பல் தான் காரணம்னு சொல்லிட்டு விசாரணையில் தெரிய வந்துருக்கு. நம்ம சொல்லலை இதை. விசாரணையில் வந்து கேட்டால் விராட் கோலியோட அந்த ப்ரோக்ராம் சேஞ்ச் தான் இந்த விபத்துக்கான காரணம், அந்த கூட்ட நெரிசலுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி அப்பாவிகள் 11 பேர் இறந்துருக்கிறாங்க. அது விசாரணை முடிவில் தெரியும் போதுன்னா இவருக்கு வந்து விசாரணை வளையத்துக்கு வந்துட்டார், கொலை வழக்காக பதிவு செய்யப்படும்னு சொல்கிறாங்க.
ஓகே, கொலை வழக்கா பதிவு செய்யப்படும். பேசும்போது நீங்களே சொல்றீங்க விபத்து, விபத்துக்கு விராட் கோலி
அப்படி இல்லை, விபத்துனா உங்களுக்கு என்ன, நீங்கள் இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு புரியுது. விபத்துன்றது அதாவது கேட்டிங்கன்னா யாரும் எதிர்பாராமல் நடக்கிறது தான் விபத்து, சரிங்களா? இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஆழமாக கேட்டிங்கன்னா எல்லா விபத்துக்கு பின்னாடியும் வந்து ஒரு மனித தவறு இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் உதாரணங்கள் மூலமாக சொல்கிறேன். இந்த ரயில் ஆக்சிடென்ட் இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம்? கேட்டு தானாக திறந்துச்சா இல்லை கேட்டு தானாக மூடிக்கிச்சா சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில் வந்து ப்ரோக்ராம் பண்ண மாதிரி வந்து ரயில் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ இந்த இடத்துல யாரோ ஒரு மனிதனுடைய தவறு, ஒன்று திறக்க சொல்லி, இப்போ என்ன தள்ளுமுள்ளு நடக்குது இந்த ரயில் விபத்துலன்னு கேட்டால் இவர் திறக்க சொன்னார், அழுத்தம் கொடுத்தாரு, நான் திறந்தேன்றான் கேட் கீப்பர். அப்படி தான் அங்கே நடக்குது. அப்போது ரெண்டு மனிதர்கள்கிட்டையும் தவறு இருக்குது. நீயும் திறந்துருக்கக்கூடாது, அவனும் திறக்க சொல்லி அழுத்தம் கொடுத்துருக்கூடாது கேட்டை. நான் சொல்கிறேன். அப்போது இந்த ரயில் விபத்துக்கு வந்து ஒரு மனிதன் தான் காரணம். அதே மாதிரி எல்லா விபத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனிதர் வந்து காரணமாக இருப்பார். அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு செய்தாரா தெரியாமல் செய்தாரான்லாம் வந்து ஒரு விசாரணைகளில் அடுத்தடுத்து போகும். இதில் அப்போது இந்த 11 மரணத்துக்கு காரணம் வந்து ஒரு மனிதர். அந்த மனிதர் யார் கேட்டால் அது வந்து விராட் கோலி. அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டாருன்னா கமிட் ஆயிடுறார். சும்மாலாம் ஒன்றும் இவனுக்கு வந்து போய் வந்து ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கல. இதுக்கும் கோடி கோடியாக பணம் வாங்குறானுங்க, கிரிக்கெட்டுக்கும் வந்து பல கோடி வந்து சம்பளம் வாங்குறானுங்க, சும்மாலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அங்கே வந்து இவங்க என்ன கேட்டால் இவங்களுக்கு தெரியும் இல்லையா, இவெல்லாம் கிரிக்கெட் பெரிய ஸ்டாரு, கிரிக்கெட்டில் ஸ்டாரு, எக்கச்சக்கமாக வந்து நிறைய வந்து விருதெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறாரு, ஒரு முக்கியமான நபர். அப்போ வந்து என்னென்னா வந்து இவர் ப்ரோக்ராம் வந்து இவர் கையில் எடுத்துக்க முடியாதுல்ல. அங்கே நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சில நேரங்களில் சார் நாமளே வந்து ஸ்டேஜில் போய் உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு மணி நேரம் உட்காருனா உட்காந்து தான் ஆகணும். நான் இடையில வந்து எழுந்து போகிறேன்னு போது அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ப்ரோக்ராம் சொதப்பலாகும்.
அவருக்கு லண்டனில் இல்லை, அவர் லண்டனில் ப்ரோக்ராம் இருக்குது போகணுன்ற ஒரு
சார் லண்டன் ப்ரோக்ராம் முன்னாடியே தெரியும்ல சார், லண்டன் ப்ரோக்ராம் முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சுன்னா அப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான ஆல்டர்னேட் முதல்ல நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் டிசைன் பண்ணுவாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏற்கனவே எனக்கு இன்னொரு இடத்துல ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னால் அந்த ப்ரோக்ராம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிசைன் பண்ணணுமோ அப்படி பண்ணிப்பாங்க, மாற்றி அமைச்சுப்பாங்க. நீங்கள் திடீர்னு வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ப்ரோக்ராம் மாற்றும் போது இந்த விபத்துக்கு காரணம் அதுதான், இந்த தள்ளுமுள்ளு ஏற்படுது, இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு இதுதான் காரணம். அதுதான் நான் உதாரணம் சொன்னேன். புஷ்பா 2ல் எப்படி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தேட்டருக்குள்ளே அவர் வந்து வர்றது வந்து எப்படி ஒரு இதுவாச்சோ அது மாதிரி வந்து இவர் வெளியேறதும் வந்து சார் உங்களை ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் போய் கலந்து, நீங்கள் பெரிய ஸ்டார், நீங்கள் ஒட்டுமொத்த மக்களும் அங்கே வந்திருக்கிற மக்களும் பார்வை எல்லாமே உங்கள் மேலே போயிட்டுருக்கு. உங்களுடைய சின்ன சின்ன அசைவை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா இந்த கிரிக்கெட் பைத்தியங்கள் நிறைய இருக்குல்ல, அவன்லாம் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா சினிமா பைத்தியம் மாதிரி கிரிக்கெட் பைத்தியம் இருக்கலாம். அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஒரு அசைவும் பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போது நீங்கள் வந்து இங்கேருந்து வெளியேறீங்க, இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து வெளியேறி சில பேர் இருக்கிற மேடையில் வர பெருமையாக சொல்லுவானுங்க, அவர் அவசரமாக வெவ்வேறு பணிகள் இருப்பதால் அங்கே ஒன்றும் செய்ய மாட்டான்னு வச்சு பல பல ப்ரோக்ராம் பார்த்துருக்கோம் நம்ம. பட் இதை நான் சொல்லலை, நிறைய சீன் ஓட்டுவானுங்க பல தலைவர்கள்லாம் வந்தானுங்கன்னு வச்சுங்களேன், அவன் போய் ஒன்றும் காட்ட மாட்டான் என்ன. ஆனால் அவசர வேலை இருப்பதால் அவர் வந்து உடனடியாக வெளியேறாருன்னு கேட்டால் அந்த தள்ளுமுள்ள அந்த கூட்டங்கள் கேட்டால் அவர் எந்த திசையில் போகிறாரோ அப்படியே அலை மாதிரி அப்படியே போகும். அவர் வெளியேறாருன்னா அப்படி போகும். எல்லாம் நடிகர்களுக்கு உள்ளது தான், கிரிக்கெட் பிளேயர்களுக்கு அதே தான். அதனால் இங்கே ரெண்டு விதமான பைத்தியங்கள் இருக்குது, சினிமா பைத்தியம் வந்து கிரிக்கெட் பைத்தியம். அவனை வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயராகவே பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது. யார் விராட் கோலி தான் சொல்கிறேன். அவனை என்னமோ பெரிய ஆதர்ச நாயகன் மாதிரி பார்த்துறான், பெரிய சாதனை கூட படைச்சிருக்கட்டும் சார், அவன் ப்ரொஃபஷனல் சார் அது. அப்போ அவன் என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க இவனுக்கு அடிக்ட் ஆக ரொம்ப பைத்தியமாகும் போது அவர் எந்த திசையில் போகிறாரோ அந்த திசையெல்லாம் இவன் போவான். அப்போ ஏற்படக்கூடிய அந்த தள்ளுமுள்ளு தான். ப்ரோக்ராம் டிசைன் பண்ண போது இது மாதிரி ஒரு விஐபி வராங்கன்னா ப்ரோக்ராம் என்ன டிசைன் பண்ணிருக்காங்களோ அதுக்கு இவங்க கோஆப்ரேட் பண்ணணும். இவங்க கண்ட்ரோல், இவங்களோட ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா யார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரோ அவங்க சொல்கிறபடி தான் இவங்க கேட்கணும். அங்கே போய் இவங்க திடீர்னு மாற்றும் போது ஏற்படுற வந்து ஒரு கோளாறு தான் வந்து அங்கே கொலாப்ஸ் ஆகி அதனால் தள்ளுமுள்ளு ஏற்படும் போது அப்போ அந்த அதுக்கு யார் காரணம்? இப்போ நான் கேட்குறேன் வந்து அல்லு அர்ஜுன் எதுக்கு கைது பண்ணணும்?
சரியான இன்டிமேட் கொடுக்காம
என்டிமேட் நீங்கள் வந்து உங்கள் ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் முன்கூட்டியே சொல்லி ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது. அப்போ நான் கேட்குறேன், இப்போ இதே விராட் கோலிக்கு வந்து ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன கிளைம் பண்ணுவார்? யாரை கிளைம் பண்ணுவார்? இப்போ விராட் கோலியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கூட்ட நெரிசலில் மிதிக்கிறாங்க சார், ஏதோ ஒரு பாதிக்கப்படுறாரு. அப்போ வந்து யாரை கிளைம் பண்ணாங்க? நிகழ்ச்சி ஏற்பாடு யார் செஞ்சாங்களோ அவங்கள தான் நம்ம ப்ளேம் பண்ணுவாங்க, குற்றச்சாட்டுவாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன். இங்கே இது வந்து கேட்டினா முழுக்க முழுக்க அவங்க ப்ரோக்ராம் பண்ணவங்கக்கிட்ட வந்து கேட்டால் அவங்கள வந்து திசை மாற்றி இவர் ப்ரோக்ராம் இவர் கையில் எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட இப்படி தான் வந்து இந்த விபத்து வந்து நடக்கிறதுக்கு காரணம் வந்து இவர் தான். அப்போது அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒரு முறை இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தால் இவனுங்களாம் சரியாயிடுவானுங்க. இந்த பெரிய ஸ்டார்னு பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி வரானுங்கல்ல இவனுங்க, யாருன்னா இருக்கட்டும், இங்கேயும் நம்மக்கிட்டேயும் இருக்கிறானுங்கல்ல. ஒருத்தர் சொல்லினே இருக்கிறான் பாருங்க, எங்கே போனாலும் கூட்டம் வந்துடும், எங்கே போனாலும் கூட்டம் வந்துடும். சும்மா இவனுங்க இயல்பாக இருந்தானுங்கன்னா பந்தா கட்டம்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் போயிடுவாங்க. கேரளாலாம் சாதாரணமாக இருக்கிறாங்களா சார் நடிகர்களாம்? நான் என்ன சொல்கிறாங்க நிறைய பேர், அவங்களாம் மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு வர்றது, காய்கறி வாங்குறது, அங்கே சாதாரணமாக இருக்கிறாங்க.
பொலிட்டிஷியனு.
எல்லாருமே பொலிட்டிஷியன் எல்லாருமே ரொம்ப இயல்பாக இருக்கிறாங்க. இங்கே தான் வந்து ரொம்ப சீனை கிரியேட் பண்ணுறது, பெரிய சூப்பர் ஸ்டாரு, அந்த ஸ்டாரு, இந்த ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முன்னை விட பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் இயல்பாக இருக்கிறாங்க வச்சுங்களேன். இப்போ சாதாரண ரஜினி நினச்சாருன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் நட்டுக்க முடியாதா? அவர் வந்து அவர் மண்டையை காட்டிட்டு தானே இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இயல்புக்கு வந்துட்டாங்க. sathyaraj இவங்கெல்லாம் வந்து அது வேற. ஆனால் நடிகர்களை வந்து பார்க்குற அந்த பார்வை இருக்குல்ல இந்த ரசிகர்கிட்ட, அந்த மனோபாவம் கொஞ்சம் இன்னும் மாறணும். ரசிகர்களை அதாவது பெரிய ஆதர்ச நாயகனாக பார்க்குறாங்கல்ல, அவனும் நம்மள மாதிரி தான் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குது, அவ்வளோதான். நம்மள மாதிரி அவனும் காலையில் பக்கெட் எடுத்துன்னு போவான். ஸோ இந்த மாதிரி என்ன இருந்துச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்கள இன்னும் பெரிய தெய்வ பிரேமா, சினிமா நடிகர்லாம் இவன் தெய்வ பிரேமம்னு நினச்சிக்கிறாங்க. இந்த கிரிக்கெட் பிளேயர்லாம் வந்து அப்படியே இன்னும் வானத்தை வந்து குதிச்சாமல் நினைக்கிறாங்க. அந்த அநியாயமாக வாழ வேண்டிய பசங்க ஒரு 11 பேர் இறந்தது. அவங்களாம் இன்னும் எவ்வளோ சாதிக்கலாம். நார்மலாக நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் அவங்களும் நினச்சாங்கன்னா இந்த மாதிரி விபத்து ஏற்படாது. இவனுங்களும் என்னென்னு கேட்டால் பெரிய வந்து ஆகாயத்துல குதிசாமன்னு வந்து அந்த சீனை போடுவானுங்க, கிரிக்கெட் பிளேயர்லாம் இருக்கட்டும் அல்ல நடிகர்களாக இருக்கட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து பதிவு பண்ணுறது நியாயம் இருக்குது. ப்ரோக்ராம் மாற்றினது யார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக அவசரமாக வந்து அவர் வந்து ஒரு வேறு ஒரு ப்ரோக்ராம் வந்து கிளம்புறதுனால அங்கே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தான் காரணம்.
இப்போது ஆக்சிடெண்ட்டுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக யார் இருக்காங்களோ அவங்க எதர்ச்சியாக மாட்டினாலும் இந்த மாதிரி கொலை வழக்கு வரைக்கும் வந்து போகுமா?
எதிர்ச்சைன்னு சொல்ல முடியாது தமிழ். இது எதிர்ச்சை. இப்போது நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய ப்ரோக்ராம் வந்து இதுதான் சொல்லிட்டு நீங்கள் கால் ஷீட் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ கொடுக்குறீங்க. அந்த 3 மணி நேரம்னா அந்த 3 மணி நேரம் நீங்கள் ஒரு விஐபி, சாதாரண மனிதர் கிடையாது. அந்த 3 மணி நேரம் அவங்களுக்கு நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணணும். 2 மணி நேரமோ 1 மணி நேரம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா அந்த ப்ரோக்ராம் நடக்கும், சரிங்களா? அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேறு ஒரு ப்ரோக்ராம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லப்போனால் நீங்கள் ஷாக் ஆக போகிறீங்க பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் இன்னொரு ப்ரோக்ராம் திடீர்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கமிட்டிக்கு சொல்லணும், அந்த விழா கமிட்டிக்கு நீங்கள் சொல்லணும், இது மாதிரி எனக்கு இன்னொரு
இப்போ இந்த இடத்துல கூட அந்த தலைமைச் செயலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால தான் போலீஸ் இதில் கவனம் செலுத்த முடியல.
சார் போலீஸ் அதுவும் சொல்லப்படுது தான். நீங்கள் என்ன தான் நீங்கள் கவனம் குறைச்சாலும் இதுக்கான ஃபோர்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்களே, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் அப்படி சொல்லப்படுது. அங்கேயும் போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், இங்கேயும் போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். இங்கே அதுக்காக போலீஸ் பாதுகாப்பு குறைக்க மாட்டாங்க. என்ன கூடுதல் போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ண, ஏன்னா நீங்கள் ப்ரோக்ராம் நீங்கள் தானே மாற்றுறீங்க.
ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா இப்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஐன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, சங்கர் தான் வந்து டைரக்டர் சங்கர் தான் வந்து எடுத்த படம் அது.
ஆமாம், டைரக்டரு
அந்த படத்தில் வந்து என்ன உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்தாச்சு. யாரை வர வச்சான்னு கேட்டால் வந்து ஆர்வ கோளாறு எப்போ இந்த சங்கருக்கு எல்லாமே பிரம்மாண்டம் இல்லை, அர்னால்டை வந்து வர வச்சுருந்தான்.
அர்னால்டு,
அவன் அங்கேருந்து இங்கே வந்தான் பாருங்க. வந்துட்டு அவன் ப்ரெஸ்டேஜ் தானே எல்லாமே. ரொம்ப நேரம் வந்து எவ்வளோ நேரம் தான் அவன் கொசு அடிச்சுன்னு உட்காந்துருப்பான் தெரியும் அண்ணா. ஆடியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக குழுமி இருக்கிறாங்க. யார் வரணும்னா ஜெயலலிதா வரணும், சிஎம் வரணும். வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு ரொம்ப நேரம் வரைக்கும் அவன் போட்டான். அப்போ வந்து எல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து கேட்டால் வந்து எல்லாம் பாடி பில்டர், வெயிட் லிஃப்டர் இவங்கெல்லாம் தான் வந்து வர வச்சு அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் கௌரவம் பண்ணுற மாதிரியான நிகழ்ச்சி அது.
பாடி பில்டர்ஸ்
அதை டிசைன் பண்ணது வந்து சங்கர் தான் வந்து பண்ணது. பொறுத்து பொறுத்து பார்த்தாங்கன்னா இவங்க உங்களுக்கு தெரியல, ஜெயலலிதா வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது, சரிங்களா? அப்போ இவன் ஒரு பக்கம் நெளிகிறான், யார்? சங்கர்.
சங்கர்.
இவன் வந்தான் பாருங்க. இவன் கேட்டால் வந்து தெரியும்ல, எப்படி இருந்தாலும் சீஃப் மினிஸ்டர் தெரியும். ஆனால் சீஃப் மினிஸ்டரை விட வந்து அமெரிக்கா மாகாணத்தில் ஒரு கவர்னர் வச்சுங்களேன், இது அவனுக்கு ஒரு வெயிட் இருக்குல்ல, ஒரு ப்ரெஸ்டீஜ் தானே இது.
ஆமாம் ஆமாம்,
அவனை பொறுத்து பொறுத்து பார்த்தா இவங்களும் வந்து சொல்லி சமாளிச்ச ஒரு கட்டத்தில் எழுந்துட்டான். யார்? அர்னால்டு. நேராக மேலே போனால் மொத்த பேர் வர சொல்லிட்டு கேட்டால் அவன் ப்ரோக்ராம் அவன் பண்ணிட்டான். இதுக்கு என்ன சொல்லிங்க நீங்கள்? ப்ரோக்ராம் அவன் எடுத்துக்கினான் கையில். யார்? அர்னால்டு.
அவர் தான் கோஆர்டினேட் பண்ணார்.
ஆமாம், எல்லாருக்கும் வரிசையாக வர வச்சு எல்லாம் வெயிட்டு பாடி பில்டர்ஸ் எல்லாம் வர வச்சு அவார்டு கொடுத்துட்டு கிளம்பி போயினேன்ட்டான். ப்ரோக்ராம் சொதப்பலாயிடுச்சு, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் இங்கே செய்யும். ப்ரோக்ராம் பண்ணும்போது சில விஐபிகளை வர வச்சுட்டு அவன் திருப்பி அனுப்புறது பாருங்க, ரொம்ப ரணவேதனை அது. இவன் நல்லபடியாக ஒரு ப்ரோக்ராமை முடித்து அனுப்புறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி வந்து இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ நம்ம அர்னால்டு பண்ண மாதிரி ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கையில் எடுத்துக்கிட்டான். அவர் என்ன, அவர் ஒரு கவர்னர். இங்கே வந்து கேட்டால் நீங்கள் சொல்லலாம், சிஎம்ங்க தமிழ்நாடு சிஎம், இந்தியா சிஎம். ஓ, லிமிட் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் காத்துட்டு இருப்பேன் நானும் வந்து பார்த்தா எவ்வளோ நேரம் அவனும் உட்காந்து கொசு அடிச்சிருப்பான். பார்த்தா டப்பு டிப்புன்னு முடிச்சுட்டு கிளம்பி போயினேன்ட்டான் பாட்டுன்னு. இது வாங்க சொல்லிட்டேன்.
இப்போ இங்கே அந்த மாதிரி நடக்கலை.
இங்கே வந்து என்னென்னா இவனுக்கு அந்த அதுதான் சார் அந்த விஐபிகளுக்கும் உள்ளது தான். நாம தான் இங்கே வந்து முக்கியஸ்தர், நாம் சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராமை பற்றி கவலையப்பட மாட்டான் தமிழ். இந்த விஐபிங்க ப்ரோக்ராம் பற்றி கவலைப்பட மாட்டான். அவனுக்கு அப்போ திடீர்னு ஓ என்னடா இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, உனக்காக தான் நான் இவ்வளோ பேர் ஏற்பாடு, இந்த ஏற்பாடு மொத்தமே உனக்காக தான் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி அவனுக்கு அப்போ அந்த டைமில் வந்து ஏதோ அவன் கிளம்பி போயினான். அதனால் ஏற்பட்ட சிக்கல் தான் இதுன்னு சொல்லிட்டு இப்போ விசாரணையில் வந்திருக்கு.
கொலை விசாரணையிலே.
ஆமாம், அப்படியே விசாரணை போயிட்டு கேட்டால் இது வந்து ஒரு ஒரு கொலை தானே இது கிட்டத்தட்ட.
Okay okay okay.
விபத்துன்றது யாரும் எதிர்பாராமல் தற்செயலாக நடக்கிறது தான் சார்.
சரிங்களா? இந்த மாதிரி விபத்து கேட்டிங்கன்னா எங்கேயோ யாரோ ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற ஏற்படுற அது அப்படியே விசாரணை பண்ணிக்கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பு மாதிரி நெளிஞ்சினே போய் கரெக்டாக போய் ஒரு இடத்துல நிற்கும். அப்போது இவன் தான் காரணம், இவன் இதை பண்ணதுனால தான் இந்த மாற்றம் இங்கே தள்ளுமுள்ளு.
இப்போ கோழியை வந்து பாம்பு கொத்திடுச்சு.
ஆமாம், அப்படி தான். ஸோ அந்த நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க இயல்பாகவே நான் சொல்கிறேன், பொதுவாகவே இந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா புரியும். இவ்வளோ கூட்டங்களை வந்து அங்கே சேர்க்கவே கூடாது சார். முதல்ல இவ்வளோ கூட்டங்கள் அது இயல்பாக சேர்ந்துரும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ இவ்வளோ கூட்டங்கள் வெளியேறதுக்கான வழி எப்படி, இதை கட்டுப்படுத்துறது எப்படி? இங்கே எல்லாமே நம்மக்கிட்ட சொற்பமான போலீஸ். நீங்கள் சொல்கிறீங்கல்ல செக்ரட்டரியேட்டில் ஒரு ப்ரோக்ராம் வந்து அங்கே போயிட்டாங்க போலீஸ், இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? நம்மக்கிட்ட இருக்க சொற்பமான போலீஸை வச்சுக்கிட்டு கட்டுக்கடங்காத கூட்டம், அதுவும் வந்து காட்டுத்தனமான கூட்டம். இவனுங்கெல்லாம் ஒரு காட்டு மிராண்டி தானே. இந்த ரசிகர்கள்ன்ற போல வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கிறானுங்களே, அவனுங்கெல்லாம் கிட்டத்தட்ட காட்டு மிராண்டி மாதிரி. அவனுங்க வந்து நான் ஒருத்தர் ஒருத்தர் மிதிச்சு தான் சார் செத்தாங்க. இப்போ ஏதாவது வேறு ஏதாவது இடிஞ்சா விழுந்துச்சு.
இந்த சிவாஜி பட கிளைமேக்ஸ் மாதிரி.
ஆமாம், ஒருத்தர் ஒருத்தர் மிதிக்கிறது தானே காட்டு மிராண்டி கூட்டங்கள்.
ஓகே
அதனால் அது வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஃபோர்ஸ் கிடையாது அவ்வளோ. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால், இதை வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க போக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாலே போதும்.
ஓகே.
நான் விஐபி, நான் நினச்சா எப்போ வேணாலும் கிளம்புறேன், நீ வராதன்ற நான். இது நீ வீட்டிலே இருறா நீ. இப்போ கோலி இவன் வந்து விராட் கோலி வந்து அவன் இந்த ப்ரோக்ராமுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நடந்திருக்காது.
மரணம் நிகழ்ந்திருக்காது.
ஸோ அதனால் நான் அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்னு கேட்டால், இது வந்து கொலை வழக்காக பதிவு பண்ணுறதுன்றது ஒரு சரியான நடவடிக்கை தான் நான் பார்க்குறேன். அந்த மரணங்களுக்கு காரணம் அவன் தான். ஸோ அதனால் வந்து இப்போ சொல்கிறாங்க சில தற்கொலைகளுக்கு காரணம் எப்படி வந்து இப்போ திடீர்னு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிச்சு கோயம்புத்தூரில், திருப்பூரில். அவங்க மாமியார் மாமனார் புருஷன் தூக்கி உள்ளே போடல, காரணம் தற்கொலைக்கு காரணம் நீங்கள். அதே மாதிரி அல்லு அர்ஜுன் தூக்கி உள்ளே வச்சது கரெக்டு. ஏன்னா அந்த நடிகன்னா பெரியவங்க வந்து பெரிய இது அவனையும் தூக்கி வைக்கணும் உள்ள.
இப்போ கோழி இப்போ சரி. ஓகே
அது வைப்பாங்களான்றது டவுட்டு. ஏன்னா டவுட்டுன்றதை விட வைக்கணும். காரணம் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அவன் பெரிய ஸ்டார், இவர் பெரிய வந்து இவர் வந்து இத்தனை அவார்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ வந்து மத்திய அரசோட எல்லா பல முக்கிய விருதுகளை வந்து வாங்கினவர், பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு. எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுக்காகலாம் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ன இருக்கா என்ன?
ஓகே.
இப்போ விராட் கோலியே ஒரு கொலை பண்ணிட்டாருன்னா அவர் வந்து சாரி இவர் நிறைய அவார்டு வாங்கியிருக்கார் சார், நம்ம நாட்டுக்கு வந்து நாட்டில் இருக்கிற மொத்த அவார்டு முக்கிய விருதெல்லாம் இவர் தான் வாங்கியிருக்கிறாரு. அதனால் வந்து இவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்தலாம் சொல்ல முடியுமா? சட்டத்துக்கு முன்னாடி எல்லோரும் சமம் தான். இங்கே எல்லாமே ஒன்று, கழுதை குதிரை கோழி கோழி எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று தான். இங்கே தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது தான்.
ஓகே
அதனால் வந்து ஒரு இப்போ இனிமேல் இந்த மாதிரி விஐபிகள் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்கன்னா பொறுப்பாக வந்து அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா இது மாதிரி வந்து நடக்கிறத தவிர்க்க முடியும்.
ஓகே. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.